ஏ திருக்காணி, திருக்காணி, கொஞ்சம் காப்பி தண்ணி கொண்டாந்து எல்லாருக்கும் குடுமா.
என்ன ராக்கி, வெத்தலை பாக்கெல்லாம் போடுவா போல் இருக்கு. இவளுக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுக்கறதுக்காகவே நீ வேலைக்கு போகணும் போல் இருக்கே.
ம், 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 ம். மாமா காப்பி.
கிறுக்கு கழுத.
சாரி மாமா. ஐயோ துப்பிட்டேன்.
அட என்னம்மா நீ பொண்ணு பார்க்க வரப்போ புயல போடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ம்
இப்ப பாரு, மருமகன் சட்டை பூரா கரையாடிச்சு. புயல இருக்கிற போகுமா, போய் துப்பிட்டு வாமா.
அதான் துப்பிட்டுல.
நீ வேற
எங்க திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ.
ஆமா மாமா, நான் எப்போதும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பேனா, அப்பா அம்மா உட்காந்து ரசிச்சுட்டே இருப்பாங்க.
என்ன குசு குசுன்னு பேசுறீங்க? ஓ, பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு மாப்பிள்ளை கேக்குறாரா? இப்ப பாருங்க திருகாணி, சும்மா பாடுங்கன்னு. அட பாட்டை கேட்டோன்னு மாப்பிள்ளைக்கு சந்தோஷத்தை பாரு.
அப்ப
புரியுது புரியுது மாப்பிள்ள. திருகாணி ஏதோ உங்ககிட்ட தனியா பேசணுமா, அப்படி போய் ஒரு நாலு வார்த்தை மணக்க மணக்க பேசிட்டு வாங்க.
என்ன இது வரைக்கும் எத்தனையோ பேர் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க, ஆனா எனக்கு யாரையுமே பிடிக்கல.
உனக்கு பிடிக்கல? ஆ ஆ
ஆனா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கேன்.
ஓ, நான் வரேம்மா.
மாமா
என்னடி?
I love you. உத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.